வணக்கம் சார்.
வணக்கங்க.
உலக புத்தக சாதனை படைத்த சாதனையாளரை பேட்டி எடுக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களை பற்றி லதா அண்ணாதுரை என்னுடைய சேனல் இதில் அறிமுகப்படுத்திக்க அழைக்கிறேங்க.
நன்றிங்க, ரொம்ப நன்றி. வாசகர்கள் என அனைவருக்கும் நன்றி. அதாவது என்னுடைய பேர் உதய சான்றோன். நீங்கள் உதய சான்றோன் கூகுள் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 200 வீடியோஸ்லேருந்து 40,000 பேஜஸ் மேலே பக்கங்கள் இருக்குது. 1100 பேருக்கு மேலே 4.9 ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. நான் 17 ஆண்டு காலமாக பயிற்சி துறையில் இருக்கேங்க. ட்ரைனிங், கன்சல்டிங், கோச்சிங் 3 ஏரியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னா, நாங்கள் வந்து மாபெரும் தொழில் கண்காட்சி நாமக்கல்ல நடக்குது. அதில் வந்து ஸ்டால் எக்ஸ்போவுடைய என்னுடைய ஸ்டால் தான் இது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி 17 ஆண்டுகள் பயிற்சி துறையில் இருந்தாலும் ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணுறோம் நாங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க, சாம்பியன்ஸுன்றோம் இல்லைங்களா? இப்போ ஒரு எளிமையான ஒரு உதாரணத்தை சொல்கிறோம் பாருங்க. உசைன் போல்டு ஒரு ஒலிம்பிக்ல 8 முறை ஒலிம்பிக் வாங்கினவருங்க. அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. என்ன பேட்டினா, சார் நீங்கள் ரொம்ப லக்கி, எப்படி சார் இந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணீங்கன்னு போது அவர் சொல்றாரு, நான் லக்கின்னு மட்டும்தான் தெரியுது, அதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு இருக்கு தெரியுங்களான்னா 4 வருடத்துக்கு ஒரு முறை தாங்க அந்த ஒலிம்பிக் நடக்கும். அந்த ஒலிம்பிக்குக்காக ஒரு சில நிமிடங்கள்ல ஓடக்கூடிய 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர், அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 15ல இருந்து 20 மணி நேரம் உழைப்புங்க, பயிற்சி. அது ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 4 வருடம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒலிம்பிக்கை அட்டன் பண்றாங்க. நண்பர்களே, ஒரு சாம்பியனுக்கே ட்ரைனிங் தேவைப்படுது. இப்போ நீங்க கிரிக்கெட்ல வந்து இந்த இந்தியாவுக்காக விளையாடுறாங்கன்னா அவங்க எத்தனை ரஞ்சி டிராஃபில இருந்து தமிழ்நாட்டுக்காக இருந்து எத்தனை லெவலை கடந்து போய் அவங்க ஆல்ரெடி சாம்பியன் ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு நெட் பிராக்டிஸ் இருக்கு, கோச்சஸ் இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, தனி மனிதரா இருக்கலாம், நிறுவன தலைவரா இருக்கலாம், நிறுவன ஊழியர்களா இருக்கலாம். இப்ப அவங்க சரியில்லைன்றது இல்லைங்க, அவங்க சரியில்லாம இருக்கிறது நம்ம தான் காரணம். அவங்களை சரிப்படுத்த வேண்டியது நம்ம தான் பொறுப்பு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு நபர்கிட்ட ஒரு வேலையை கொடுக்குறீங்க. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி தெரியுங்களா, அவர் சரியா பண்ணலன்னா பண்ணாதவரை திட்டுவாங்க. இப்ப கான்டெக்ட் மாறிடுச்சுங்க. இப்ப என்ன சொல்றாங்க, சரியான நபரை ஒரு சரியா அவர் பயிற்சி கொடுத்து ப்ராப்பரா அவர் என்ரோல் பண்ணி ப்ராப்பரா அவர் அனுப்பல, அவர் ஏதாவது அது சரியான பர்சன்ட்டை டெலிகேட் பண்ணல, அதனால அவர் சரி பண்ணல, அப்போ யார் அனுப்பிச்சாரோ அந்த லீடர்ஷிப் மிஸ்ஸிங் அப்படின்றாங்க. எப்படி மாறி இருக்கு பாருங்க. அப்ப நம்ம நிறுவன வளர்ச்சிக்கு, உங்களுடைய தனி மனித வளர்ச்சிக்கு, உதாரணத்துக்கு உங்களுடைய கல்லூரியா இருக்கலாம், மாணவர்களா இருக்கலாம், நாங்க 3 செக்மெண்டா பண்றோங்க. அதாவது பீப்புளுக்கு, அதாவது நிறுவனத்திற்கு, மாணவர்களுக்கு, அதாவது கல்லூரி மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு. இந்த 3 பயிற்சியுமே என்னன்னா நீடு பேஸ்டு கஸ்டமைஸ்டு ப்ரோக்ராமுங்க. குறிப்பா என்னுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா கோல் அச்சீவ்மெண்ட் கோச்சிங்க. உங்களுடைய இலக்கு என்னவானா இருக்கலாம், அந்த இலக்கு அடையிறதுக்கு என்னென்னலாம் தடைகள் இருக்கு, அந்த தடைகளை அதான் பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்றாங்க, மிஸ்ஸிங் திங்ஸ், அதை சரி பண்ணி ப்ராப்பரா பீரியாடிக்கலா ட்ரைனிங் கொடுக்கும்போது நிறுவனமா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, டாப் பர்ஃபார்மன்ஸ் அடைய முடியுங்க. உதாரணத்துக்கு எல்லா நிறுவனமும் எதிர்பார்க்குறது என்னங்க, அதாவது ஒர்க்கை எஃபெக்டிவா பண்ணணும், விசுவாசமாக இருக்கணும், ஓனர்ஷிப் எடுத்துக்கணும், டீமாக ஒர்க் பண்ணணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ இல்லாமல் இருக்கணும், ஒரு ஹார்மோனி வேணும். அதே மாதிரி கொடுக்குற சம்பளத்தோட நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் பண்ண தான் எல்லாம் விரும்புகிறாங்க. அப்போ அந்த மாதிரி கிடைக்கணும், எதிர்பார்க்கறது நடக்கணும்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு வண்டியை சர்வீஸ் பண்ணுறோம். நீங்கள் சர்வீஸ் பண்ணாமல் BMW இல்லைங்க, பென்ஸ் இல்லைங்க, உலகத்தில் இருக்க எந்த காஸ்ட்லியஸ்ட் வண்டி ஓட்டினாலும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே போகும்போது சீஸ் ஆகிடுங்க. இதுவே நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் சர்வீஸ் பண்ணும்போது அந்த வண்டி நீங்கள் என்ன பழைய வண்டியாக இருந்தால் கூட அது நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருதுங்க. அது மாதிரி ஹியூமன் பீயிங் கூட ஹியூமன் இன்ஜினியரிங் தாங்க. அவங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கும்போது மகத்தான ரிசல்ட் வருங்க, ஒரு டாப் பர்ஃபார்மராக மாற முடியும். ஸோ அந்த மாதிரி பயிற்சிகளை தான் கிட்டத்தட்ட 300 தலைப்புகளில் ஆயிரக்கணக்கான நிறுவனங்களுக்கு கடந்த 17 ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கேன். நான் பண்ணுறேன் இல்லைங்க, எங்கள் டீமில் 30, அதாவது 37 ட்ரைனர்ஸ் இருக்காங்க. Different subject, leadership, communication, different வெர்டிகல்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட் கஸ்டமைஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். இதை பார்க்குற வியூவர்ஸு என்னதான் பண்ணுறீங்க, என்னதான் மாற்றத்துக்கு அட்லீஸ்ட் பேசுங்க, ஷேர் பண்ணுறதுக்கு. அதாவது இன்னைக்கு பயிற்சி துறையில் தமிழ்நாட்டில் பெயர் சொல்லக்கூடிய பயிற்சியாளர்களை ஒருவனாக வளர்ந்துருக்கேன் அப்படின்னா என்னுடைய அர்ப்பணிப்பு தாங்க. பயிற்சியால் மகத்தான மாற்றம் வரும், நிச்சயம் வரும். அப்போ நம்ம வந்து சரியில்லைன்றதோட அதை சரி பண்ணுறதுக்கு பொறுப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய லீடர்ஷிப்பே என்னங்க, பீயிங் ரெஸ்பான்சிபிள் தான். உங்கள் பிஸ்னஸ் என்ன வேணா இருக்கலாங்க, எதிர்பார்த்த லெவல் இருக்கா, எதிர்பார்த்த விட குறைவா இருக்கா, எதிர்பார்த்த அதிகமாக இருக்கா? அதிகமாக இருந்தால் மோர் தென் எக்ஸ்பெக்டட் கிரேட், எக்ஸ்பெக்டட்னா ஓகேங்க. ஆனால் இப்போ இருக்கிற பிஸ்னஸ் டைனமிக்ஸ் மாறிட்டே இருக்கு. ஒரு 5 ஆண்டுகளுக்கு 10 ஆண்டு முன்னாடி ஒரு பிஸ்னஸ்னா ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டு ஸ்டாண்டர்டாக போவாங்க. அப்படி கிடையாதுங்க. இப்போ 3 மந்த்ஸ் டைனமிக்ஸ் மாறுது. அதுவும் ஆஃப்டர் கொரோனா சொல்லவே வேண்டாம், எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன டீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடரா, குறிப்பாக ட்ரைனிங் வந்து கிரேட் சொல்யூஷன் ப்ரொவைடருங்க. பணத்தால் திருப்திப்படுத்த முடியாததை பயிற்சியால் திருப்திப்படுத்த முடியும். அந்த மாதிரி பயிற்சியால் மகத்தான மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இதை பார்க்குற வியூவர்ஸ் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுக்கு அது 10 பேரா 20 பேரா ஊசியிலேருந்து விமானம் தயாரிக்கிற நிறுவனங்கள் வரைக்கும் நான் ட்ரைனிங் கொடுக்குறேங்க. நிச்சயமா மாற்றத்தை உருவாக்க முடியும். இந்த அற்புதமான ஒரு நம்ம சேனல்ஸ் மூலயமா மேடம் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நெஞ்சார்ந்த நன்றி. வியூவர்ஸ் வந்து என்னுடைய தொடர்பு எண் அதிலே இமெயில் ஐடி இருக்கு. நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு உதவுறதுக்கு, சப்போர்ட் பண்றதுக்கு உதய சான்றோன் ஆகிய நான் தயாராக இருக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்புங்க சார். முயற்சி மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த முயற்சிக்கு பயிற்சி, தலைமைத்துவ பண்பு, பொறுப்புகள் இதெல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் ஒரு தொழிலில் ரொம்ப சிறப்பாக முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறதையும், அதை எப்படி நீங்கள் வழங்க போகிறாங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. நன்றியும் வாழ்த்துக்களும் sir.
Thank you so much madam. Thank you.
நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.